சாமிகளை காத்திடுவான். சடைமுடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான்.
என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய பதிவு, இந்த வழிபாட்டில் நம்ம ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வந்து வழிபாடு பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த வழிபாட்டில் கருப்பசாமின்னு ஒரு கருப்பசாமி, முனியப்பன், இதுக்கு ஒரு முக்கியத்துவம் எல்லா மனிதர்களுமே கொடுக்கணும். கருப்பசாமிங்கிற ஒரு பேரை கேட்டாவே அப்படி கதி கலங்கி போயிடும் எந்த விஷயமா இருந்தாலும். கருப்பனுக்கு அப்படிப்பட்ட ஒரு பலம் இருக்குது. இப்போ தூர தேசத்துக்கு போகும் பொழுது, இப்போ வெளியூரில் ரொம்ப பயணம் போகிறவங்களுக்கு கருப்பசாமியை நினச்சி வீட்டில் வந்து சில வழிபாடுகள் பண்ணிட்டு தான் போவாங்க. ஏன் இந்த கருப்பசாமிக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும்? எந்த காற்று, கருப்பு, பில்லி, சூனியம் எதுவாக இருந்தாலும் இந்த கருப்பசாமின்னு ஒரு விஷயம் இருந்தால் தான், காவல் தெய்வம் நம்மோட இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதை தவிடு பொடியாக்கி நம்மளை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த கருப்புசாமிக்கு மட்டும்தான் இருக்குது. ஒரு எவ்வளோ ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த கருப்பசாமின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அது அந்த பெருமைகளை நம்ம வந்து சொல்ல சொல்ல அவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்குங்க. நீங்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்துக்குங்க, ஆனால் இந்த கருப்பசாமின்னு ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போய் அந்த வாசல் நின்று அவரை ஒரு முறை நீங்கள் பார்த்துட்டு வந்தாலேயே போதும், உங்களுக்குள்ள உடலில் இருக்கக்கூடிய அத்தனை துஷ்ட சக்திகளும் உங்களை விட்டு வெளியில் போய் மனம் ஒரு எங்கிருந்து அந்த தைரியம் வரும்னே தெரியாது, அவ்வளோ ஒரு தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும் உடலில். இப்போ பசங்க வந்து இப்போ ஏதாவது ஒரு பசங்க ஒரு குழந்தை, நம்ம குழந்தை வந்து சொன்னபடி கேட்கல, ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான், நாம் ஒன்று சொன்னால் அவன் ஒன்று சொல்கிறான் அப்படின்லாம் இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் கருப்பசாமி கோயிலுக்கு ஒரு முறை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்களேன். அங்கிருந்து எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்து அந்த பையன்கிட்ட கொடுத்து பாருங்களேன், எவ்வளோ ஒரு மாற்றம் அந்த குழந்தைகிட்ட இருக்குன்னு பாருங்கள். இந்த கருப்பசாமியுடைய பதிவை நான் ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு பதிவுகளாக நிறைய இந்த கருப்பசாமியுடைய பெருமைகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அனைவருடைய வாழ்க்கையிலும் ஒரு பாதுகாப்பு நிலவட்டும். நீங்கள் எங்கே போனாலும் அந்த இடத்துல தங்க முகமாக கருப்பசாமி உங்கள் கூட இருந்து உங்களை வழி நடத்தணும் அப்படின்னு நான் கருப்பசாமியை நான் வேண்டிக்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்தமான என்னுடைய காவல் தெய்வமான கருப்பசாமியை மனதார வேண்டி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைய நாளில் இந்த பதிவு பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே கருப்பசாமியுடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கணும்.
கருப்பசாமியை நினச்சி நீங்கள் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வீட்டில் தியானம் பண்ணி பாருங்களேன், சுருட்டு வாசம் வராமல் இல்லாமல் இருக்காது. அந்த கருப்பசாமி நீங்கள் எந்த இடத்துல இருங்க, நீங்கள் சுடுகாட்டிலேயே இருங்க, இல்லை நீங்கள் ஒரு தீராத துன்பங்கள், ஐயோ கடவுளை எனக்கு ஒரு உடம்பு முடியல, இன்னைக்கு ஆஸ்பத்திரி போகிறேன், இன்னைக்கு என்னால் எதுவுமே முடியல, அடுத்த நொடி எனக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல, நீங்கள் நினைக்கிற இடத்துல கூட நீங்கள் கருப்பசாமி நினச்சி பாருங்களேன். அந்த இடத்துல தங்க முகம் போல வெள்ளை குதிரை ஏறி வந்து உங்கள் முன்னாடி நிற்பார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது வருவார். இது நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ இதெல்லாம் கடவுளுடைய செயல். ஆனால் நிச்சயம் கருப்புசாமி அருளோட உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த வீடியோவை பார்க்குற எல்லாத்துக்குமே கருப்புசாமியுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும். கருப்பசாமியுடைய அருளும் அவருடைய பாதுகாப்பும் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் கிடைக்கப்பெற்று சீரும் சிறப்புமோடு நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய கருப்பசாமியை உங்களுக்கு நான் வேண்டிக்கிறேன். கருப்பசாமியை பற்றிய பெருமைகளை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். தொடர்ச்சியாக அந்த வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.